கண்டிஷன்ல இவனுடைய பொருளாதாரம் இருந்துச்சோ வரதட்சணை வாங்கின பிறகும் அப்படித்தான் இருக்கே தவிர அந்த ஒரு நாள் கூத்துக்கு அது உதவுது, அந்த ஒரு நாள் ஆடம்பரத்துக்கு உதவுதே தவிர அதுக்கப்புறம் ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை. அவ்வளவே பார்த்தாச்சு, ஆயிரக்கணக்கில் சர்வே எடுத்து பார்த்து விட்டோம். ஆனால் நீ வாங்குற, என்ன வாங்குற? இந்த வரதட்சணை வாங்கினாரா குடிசை கோபுரமா போச்சுன்னு காட்டு பார்ப்போம். வரதட்சணை வாங்கினாரா 2 கடை 4 கடையா போச்சுன்னு காட்டு பார்ப்போம். இல்ல, அதேதான். அப்ப இந்த வரதட்சணைங்கிறது மார்க்கம் அனுமதிக்காத முறையில் நீ வாங்குகிற அந்த காசில் பரக்கத்து இல்லை. அல்லாத ரொம்ப சாதாரணமா ரிமூவ் பண்ணி விட்டுறான், அழிச்சிடறான், இல்லாம ஆக்கி போடுறான். நாளைக்கு மொத்தத்துக்கு அரை மணி நேரம் ஒதுக்கு 24 மணி நேரத்துல 5 வேளைக்கு அரை மணி நேரம் ஆகும். 5 வேளை தொழுகைக்கு ஆகுற நேரம் என்ன? டோட்டலா எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அப்ப இந்த அரை மணி நேரத்துக்குள்ள திருப்தி அடைகிறேங்கிறான, அது இருந்தா போதும் உன்னை மிதிக்க மாட்டேங்கிறானே, இதை செஞ்சீங்கன்னு சொன்னா உன்னை இதுக்கு நரகத்துல போட மாட்டேங்கிறானே, இது அளவற்ற அருள் இல்லையா? இதுக்கு மிஞ்சி ஒரு அருளா வேணும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து அந்த அளவுக்கு தாறுமாறாக நம்ம மீது என்ன செய்யறான்? கருணை காட்டுறான். அப்ப இந்த வரதட்சணைங்கிறது மார்க்கம் அனுமதிக்காத முறையில் நீ வாங்குகிற அந்த காசில் பரக்கத்து இல்லை. அல்லாஹ் ரொம்ப சாதாரணமா ரிமூவ் பண்ணி விட்டுறான், அழிச்சிடறான், இல்லாம ஆக்கி போடுறான். தெரிஞ்சுக்கிட்டே நீ வாங்குற, ஏன் தெரியுமா? காசுக்காக நீ வாங்கல. எதுக்கு வாங்குற? இந்த உலகத்து மக்களை திருப்திப்படுத்தணும். நீங்க எவ்வளவு? 1 லட்சம், நாங்க 2 லட்சம், நாங்க 3 லட்சம், நாங்க 4 லட்சம். எதுக்கு நீங்க ஊர் மத்தியில மக்கள் மத்தியில உங்களுடைய பராக்கிரமத்தை சொல்லிக் கொள்ளணும், உங்களை பெருமையை 4 பேர் பேசணும். 5 ரூபாய் நம்மள, 10 ரூபாய் நம்மள, பயங்கரமான மாப்பிள்ளையா இருப்பார் இருக்க அப்படின்னு சொல்லணுமா 4 பேர். அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து உலகத்துக்கு தெரியணுமா? இதுக்காகத்தானே நீ வரதட்சணை வாங்குறிய? முன்னேறதுக்கா? வாழ்க்கையில டெவலப் ஆகுறதுக்கா? கண்டிப்பா கிடையாது. ஒரு கல்யாணம் பண்றீங்க, பிரம்மாண்டமா செலவழிக்கிறீங்க, எப்படி பந்தல் போடுறீங்க, லைட் போடுறீங்க, ஆடம்பரம் பண்றீங்க, சுபஹானல்லாஹ், பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை அர்த்தமற்ற வீண் விரயங்களுக்கு வாரி இறைக்கிறீர்கள். இது எதுக்கு? இந்த பந்தல் போட்டதுனால உனக்கு இம்மையில என்ன கிடைச்சிருச்சு? ஒண்ணும் கிடைக்கல. மறுமையில என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்க போறது இல்ல. சீரியல் லைட் போட்டதுனால இம்மையில என்ன கிடைச்சிச்சு? ஒண்ணும் கிடைக்காது. மறுமையில என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. நல்லா தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? கல்யாணம்னு சொல்லி வான வேடிக்கை விடுறீங்க, பாட்டு கச்சேரி வைக்கிறீங்க. நீ இளையராஜா கூப்பிட்டா நான் ஏஆர் ரஹ்மான கூப்பிடுவேங்கிறீங்க, நீ அந்த டான்ஸுக்காரையை கூப்பிட்டா நான் இந்த டான்ஸுக்காரையை கூப்பிடுவேங்கிறீங்க. இப்படி எல்லாம் பொருளாதாரத்தை கொண்டு வந்து விரயம் பண்றீங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்கு இதை செய்கிறீர்கள். 4 பேர் நம்மளை நல்லா பேச வேண்டும், 4 பேர் நம்மளை நல்ல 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 ஸ்டேட்டஸான ஆள் தான், நல்ல தரமான ஆள் தான், நல்ல வசதியான ஆள் தான் பேசணும். இதுக்கு தானே இது பண்றீங்க. ஆனா உண்மையில என்ன நடக்கு தெரியுமா? மனுஷனை உங்களால் திருப்திப்படுத்த இயலாது. ஏன் இயலாதுன்னு தெரியுமா? பெரிய பந்தல் சீரியல் லைட் எல்லாம் போட்டீங்க, என்னைய மாதிரி ஆட்களை கல்யாணத்துக்கு கூப்பிடுறீங்க, நாங்கெல்லாம் வர்றோமா? உங்களை பார்த்தோன்னு பல்ல கட்டிட்டு போயிருவோம். வெளியே போய் என்ன பேசுவோம்? திமிர பத்தியா, பண திமிர பத்தியா, லைட்டுக்கு எவ்வளவு இப்படிதான் பேசுவோம். எல்லாம் திமுறா, நேத்து வந்த பணம் திடீர் பணக்காரன் தானே, அது காற்றாகலாம். எங்க திருப்திப்படுத்த முடிஞ்சு உன்னால? சோறு போடுற ஒரு 10 நண்பர்களுக்கு விருந்து கொடுத்தாலே போதும், கல்யாண விருந்து. நீ என்ன பண்ற? உன்ட திமுறை காட்டுறதுக்காக வேண்டி 72 வகையா செஞ்சு ஊரை வளைச்சு சோத்த போடுற. என்ன செய்வான்? தின்னுட்டு போய் பாராட்டு வாங்குறீங்களா? சோத்துல உட்கார்ந்துகிட்டே சொல்லுவான், அரிசி கொஞ்சம் பொடி அரிசியா போட்டுக்கலாம்ல, தின்னுகிட்ட சொல்றேனா இல்லையா? நெய் மட்டன் நெய் ஊத்திருப்பாங்களோ, நல்ல கம்பெனி நெய் மாதிரி தெரியலையம்மா. இன்னொருத்தன் கறி மாட்டுக்கறியா இருக்குமோ, இன்னொரு தின்னுகிட்ட என்ன பேர் வாங்கிட்ட? மனுஷனை உன்னால திருப்திப்படுத்த இயலாது. மனுஷனை திருப்திப்படுத்துறதுக்கு இவ்வளவு ஆடம்பரமா பண்ற. அதுல உட்கார்ந்துகிட்டு கத்தரிக்காயில இருந்து கருவாடுல இருந்து கருவேப்பிலையில இருந்து அரிசியில இருந்து இலையில இருந்து தட்டுல இருந்து குடிக்கிற தண்ணி வரைக்கும் ஒரு கண்டு போயிருவான். உனக்கு ஒருத்தன் உப்பு கூடமா, ஒருத்தன் உப்பு குறையாமா, கஞ்ச பயிர் ஒரு நெய்யை கூட ஊத்திட்டாங்க, அதிகமா கம்மியா ஊத்திட்டாங்கம்மா. அதே சோத்துல இன்னொருத்தன் என்ன செய்வான், ஜாஸ்தியா ஊத்திட்டாங்கம்மா. அவன் ஏதோ நோய் இருக்கும் போல இருக்கு, அவனுக்கு நெய் ஜாஸ்திமா, ஒருத்தன் நெய் கம்மிமா, ஒருத்தன் உப்பு அதிகங்குவான், ஒருத்தன் உப்பை போட மறந்துட்டாங்கம்மா. இப்படியான விமர்சனங்கள் தான் உனக்கு அதுல கிடைச்சிச்சே தவிர என்னத்தை திருப்திப்படுத்த ஏண்டுச்சு? படைச்சவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் போச்சு அவனுக்கு. அல்லாஹ் எப்படி திருப்திப்படுத்துறது? நல்ல மேய்ஞ்சி விட்டு என்ன செய்ய, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு. இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் அனுபவிச்சு விட்டு 4 ரகாய் தொழுவிடா போடா, முடிஞ்சு போச்சு கதை. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை திருப்திப்படுத்துறதுங்கிறது ரொம்ப லேசுங்க. படைச்சவன் அவன், நம்முடைய பலம் தெரியும் அவனுக்கு, நம்முடைய பலவீனம் தெரியும், நம்முடைய தேவைகள் தெரியும். அளவற்ற அருளாளனா இருக்கிற காரணத்தினால சின்ன விஷயத்துல அவன் திருப்தி அடைஞ்சிடறான். அளவற்ற அருள். அதே மாதிரி ஒரு துன்பம் ஏற்படுது, உங்களுக்கு கொடுத்த பிள்ளையெல்லாம் எடுத்துக்கிட்டான், புருஷனை எடுத்துக்கிட்டான், பொண்டாட்டி எடுத்துக்கிட்டான். துன்பம் வந்தா என்ன செய்யணும்? திருப்பி அதை வாங்கிட முடியுமா? புள்ளை கொடுத்த புள்ளைய எல்லாம் எடுத்துக்கிட்டதுனால என்ன செய்யணும்? அப்படி தாண்டா எடுப்பேன்னு சொன்னா என்ன பண்ணிருவீங்க நீங்க? ஒண்ணும் பண்ணிடல. நான் கொடுத்த நான் எடுப்பேன், நீ யார கேட்கறது என்று பேசாமல் எல்லாம் இருந்துடலாம். அல்லாஹ் என்ன பண்றானா, நமக்கு கொடுத்த ஒன்றை எடுத்துட்டான்னு சொன்னா அப்ப பாக்குறானா இவன் எப்படி ரியாக்ஷன் பண்றான், என்னுடைய அடியான ரியாக்ஷன் பண்றானா, திமுறா ஏதாச்சும் பேசுறானா, அக்கிரமம் ஏதாவது பண்றானா, அல்ல பாக்குறான். சபூர் செஞ்சுக்கிட்டான்னு வைங்க, அல்லாஹ் என்ன பண்றான்? திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, ஒரு முசீபத் அவர்களுக்கு ஏற்படுமானால், ஒரு துன்பம், துன்பம்னா என்ன?
உயிர்கள் போறது துன்பம், பொருளாதார நஷ்டம் துன்பம், வீடு வாசல் இழந்தால் துன்பம், ஒரு முள்ளு குத்துனா கூட துன்பம் தான், ஒரு கரண்ட் போனா கூட துன்பம் தான். அப்ப அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படுமையானால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர்கள் சொல்வார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னா லில்லாஹி, நாங்களே அல்லாஹ்வுக்கு உரியவர்கள். எங்க வாப்பா மட்டும் தானே போயிட்டாரு, நாங்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், நாங்கள் நாளைக்கு போயிரோம் அர்த்தம். இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களும் நாளைக்கு அவனிடத்துல போக போகிறோம். புருஷன் மூத்தா போயிட்டானா என்ன சொல்லணும்? இவர் மட்டும் தானே போயிட்டாரு, நாங்க கொஞ்சம் பிந்தி போக போறோம். பொண்டாட்டி போயிட்டாளா என்ன சொல்லணும்? இவன் மட்டும் தானே போயிட்டா, நாளைக்கு நான் தானே போக போறேன். புள்ள மூத்தா போயிட்டானா என்ன சொல்லணும்? இன்னா லில்லாஹி, நாங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், இன்னா இலைஹி ராஜிஊன், அவன்கிட்ட திரும்பி செல்லக்கூடியவர்கள். என் புள்ள மட்டும் தானே போயிட்டாரு, நாளைக்கு நானும் போய் பார்க்கத்தானே போறேன். என் மாமனார் மட்டுமா போயிட்டாரு, நானும் தான் நாளைக்கு போக போறேன். என் வீடு மட்டுமா போயிடுச்சு, நாளைக்கு நான் தானே போக போறேன். இதான் இன்னா லில்லாஹிக்கு அர்த்தம். அப்ப எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் இது நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், சொந்தக்காரன் அதை எடுத்துக்கொண்டு விட்டான், திருப்பி நாங்க எல்லாம் ஒன்னா பார்க்க போறோம், எங்களை ஒண்ணு சேர்ப்பான் இப்படின்னு சொல்லி யார் சபுர் செய்து கொள்கிறார்களோ வபஷிரி சாபிரீன், இந்த பொறுமையாளர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அப்ப நமக்கு எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் என்ன பண்ணணுமா? சபுர் செய்தால், சகித்துக் கொண்டால் அதுக்கு கிடைக்கிற கூலி தாறுமாறா கிடைக்குது. எந்த அளவு கிடைக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண்மணி வரிசையா 3 புள்ள பிறகு மூத்தா போயிடுது. அப்புறமேல கஷ்டப்பட்டு இன்னும் கொஞ்ச நாள் சென்று இன்னொரு பிள்ளையை பெற்றெடுக்கிறான், அது மண்டை போட்டுருது. அப்புறம் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறா, அது மண்டை போட்டுருது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண்மணி வரிசையாக 3 குழந்தைகளை சிறு பிராயத்திலேயே பலி கொடுத்து விட்டாலேயானால், பறி கொடுத்து விட்டாலேயானால், பறி கொடுத்துட்டு அவள் என்ன செய்கிறாள்? யா அல்லாஹ், இதற்கான நன்மையை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி விடுகிறாள். வேற என்ன சொல்லிடல? யா அல்லாஹ், என் புள்ள தானே உனக்கு கிடைச்சான், உனக்கு கண்ணு இருக்குதா, உனக்கு இறக்கம் இருக்குதா, உனக்கு அது இருக்குதா, இப்படிலாம் தாய்மார்கள் பேசுறாங்களே, அந்த மாதிரி பேசாம இறைவா இதற்கான கூலியை நான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி ஒரு பெண் சகித்துக் கொண்டாலேயானால் அந்த 3 பிள்ளைகளும் நரகத்திற்கு இவள் செல்ல விடாமல் தடுக்கிற தடுப்பு சுவராக வந்து நிற்கும். நரகத்தில் தள்ளுற அளவுக்கு நீ பாவம் செஞ்சிருந்தால் கூட அந்த 3 பிள்ளைகளை கொண்டாந்து நிப்பாட்டி, யாரெல்லாம் எங்க அம்மாவை நீ வந்து அனுப்பக்கூடாது என்று என்னிடத்திலே போராடும், அல்லாவிடத்திலே போராடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒரு அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை 3 புள்ளைய பறி கொடுத்தா தான் இப்படியா, ரெண்டுக்கெல்லாம் இல்லையா? அம்மா கேக்குது. இது அந்த அம்மா 2 புள்ளைய பறி கொடுத்தாமான்னு நினைக்கிறேன். அந்த அம்மா கேக்குது, 2 புள்ளைய பறி கொடுத்து அல்லாஹ்வுக்கா சபூர் செய்தால் கிடைக்காதா? ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, ஓ இஸ்னைனி, ஆமா ரெண்டுக்கு தான். நீ 2 புள்ளைய பறி கொடுத்துட்டு யா அல்லாஹ் நீ கொடுத்ததை நீ எடுத்துக்கொண்டாய், இதற்கான பிரதிபலனை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்று நீ சபூர் செய்து கொண்டால் அந்த பிள்ளைகளும்